வரைக்கும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் thoothukudi போன நிலையில முதல்வரோ அமைச்சரோ யாரும் வந்து அரசியல் தரப்புல இருந்து மக்களை சந்திக்கல. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
சந்திக்கலை, அதுதான் குற்றச்சாட்டு. இது கருத்து இல்லை, இது குற்றச்சாட்டு.
டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க சார், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க எஸ்பி கலெக்டர்?
பதவி விலகணும், இவங்க பதவி நீக்கம் போதாது.
சார், இந்த விவகாரம்
இருவரையும் மட்டும் பதவி நீக்கம் செய்தால்
போதுமா?
எந்த இருவரை?
இல்ல, அதாவது மாவட்ட ஆட்சியர் காவல் கண்காணிப்பாளர்
எஸ்பி எஸ்பி
அதைத்தான் சொல்கிறேன் நான்.
இருவரையும்.
இல்லை, இன்னும் அதுக்கு மேலே இருவர் இருக்காங்க இல்லையா, அவங்க பதவி விலகணும்.
மேல இருவர்னா முதல்வரும் துணை முதல்வர், அவங்க ரெண்டு பேரும் பதவி விலகணும்.
ஆமாம், பதவி விலகுனா அரசே விலகணும்னு சொல்கிறேன் நான்.
சார், இப்போ மத்திய அரசு வந்து இப்போ கூடுதல் துணை ராணுவம் தானே தேவைப்பட்டால் நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி உள்துறை செயலகம் வந்து தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க
மக்களை வ வழி நடத்துவதும் அவர்கள் வாழ்க்கையை இன்னும் ஏதுவாக நடத்துவதற்கு உதவி செய்வதற்கும் தான் இந்த இரு அரசுகளுமே. இராணுவத்தை அனுப்பி எங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்த முற்படுவது நியாயமான அரசு பரிபாலனமாக இருக்க வாய்ப்பே இல்லை.
சார்? தொடர்ந்து thoothukudi மக்களை பார்த்தீங்க, அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு சார்?
அவங்க கேட்குறது அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்பது. அது இப்போ போன உயிர்கள் போக தொடர்ந்து உயிர்கொல்லியாக அது இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அவர்கள் கருத்து, அறிஞர்களின் கருத்து, விஞ்ஞானிகளின் கருத்தும் கூட.
தொடர்ந்து அங்கே துப்பாக்கி சூடுகளும் தடியடிகளும் இன்று இன்னைக்கு மாலை வரை நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
வருந்தத்தக்கது, வெகுண்டு எழத்தக்கது. அது
மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்களை தான் பதிவிடுறாங்க. இது குறித்து thoothukudi உள்ளிட்ட மூணு மாவட்டங்கள்ல இன்டர்நெட் கனெக்ஷனுக்கு தடை
தொடர்ந்து ஐந்து
அதை
வச்சிருக்காங்க, கருத்து
நாட்கள்
பற்றி
சுதந்திரம் பறி பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மக்கள் கருதுறாங்க.
அதை பற்றி அதே மீடியாவில் நான் பேசியிருக்கேன்.
சரி, இப்போ வந்து திரை திரைப்படங்களில் கூட பார்க்க முடியாத அந்த ஸ்னைப்பர் ஷூட்டு பண்ணியிருக்காங்க, இந்த துப்பாக்கி சூடு.
அபாயகரமானது. என்ன
இது வந்து வட வடநாட்டில் காஷ்மீர் போன்ற நாட்களில் தான் யூஸ் பண்ணுற இந்த துப்பாக்கி. இது வந்து தீவிரவாதியாக பார்க்குறாங்க மக்களை.
அப்படி ஏன் பார்க்குறாங்கன்னு தெரியல.
ரவுடியை கூட.
அப்படி சுட்டவங்க தான் தீவிரவாதிகளை தவிர மக்கள் கிடையாது. மக்கள் அமைதியான போராட்டத்தில் தான் ஈடுபட்டிருந்தாங்க, அது பார்த்தீங்க. இதில் புது புதுசாக சாட்சிகள் சொல்ல உருவாக்கி அவங்க சொல்லலாம். அதில் வெடித்த வன்முறைகள்லாம் எப்படி இங்கே உங்களுக்கு ஜல்லிக்கட்டும் போது வெடித்ததாக சொல்லப்பட்ட வன்முறைகளோ அதே மாதிரி தான் இது என்று எனக்கு தோன்றுகிறது.
ஆனால் இன்று நடந்த போராட்ட போராட்டத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, வன்முறையாளர்கள்ங்கிற மாதிரி பெயர் வந்து குறிப்பிட பண்றாங்க மக்கள்கிட்ட வந்து மக்களையே வன்முறையாளர்கள் சொல்றாங்க
முதல்வரே அப்படிதான் அறிக்கை அனுப்பியிருக்காரு, சமூக விரோதிகள் தான்.
மக்களை.
அவங்க சமூக விரோதிகளா? அதனால இப்போ இந்த கவலையிலையும் சிரிக்கிறத தவிர வேற வழி இல்லைங்க.
சார், பெங்களூரு பயணம் மேற்கொண்டீங்க, thoothukudi சம்பவம் பல்வேறு தலைவர்களை சந்திச்சீங்க. thoothukudi சம்பவம் குறித்து உங்கள்கிட்ட ஏதாச்சும் தலைவர்கள் பேசினாங்களா?
என்கிட்ட மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்ப அதனால் இதம் பெற்றுவிட முடியாது, ஏன்னா இதற்கு தீர்ப்பு வழங்க வேண்டும். அவர்கள் முதலில் என்னை சந்தித்த போது வணக்கம் என்று சொல்வதற்கு முன்னால் ரொம்ப வருந்துகிறேன் உங்கள் மக்களுக்காக, thoothukudi மக்களுக்காக என்று என்னை பார்த்து சொன்னார்கள். ஏதோ ஒரு தூரத்து உறவை பார்த்து பேசுவது போல் இருந்தது.